ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கெட்டி சால்னா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கெட்டி சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆப்பம், இடியாப்பம், பரோட்டா, இட்லி, தோசை இது எல்லாத்துக்கூடவுமே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு 3 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கல்பாசி சேர்க்கணும், அப்போ தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ மசாலா பொருள் சேர்க்குறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு அரை மூடி தேங்காய், ஒரு 10 முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த புதினா கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்ததே நமக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த சால்னா செய்ய ஒரு 10 மினிட்ஸே போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு சால்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும், கெட்டியாக வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப கெட்டியாக இருக்கும், அதனால் இன்னும் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா இல்லாட்டினா மட்டன் மசாலா எது இருக்கோ அதை சேர்த்துக்கணும். நம்ம வந்து வெறும் வெஜ்ஜு சால்னா தான் செய்கிறோம், அதனால நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இதெல்லாம் சேர்த்தா. இப்போ தண்ணி ஒரு 1/2 கப் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கரெக்டாக 2 விசில் விட்டு எடுத்தேன். 2 விசில் விட்டதுமே நம்ம சால்னா எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இதுவே கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.